அக்டோபர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் உபாகமம் ஏழு பதினைந்து. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். Today's Bible verse Deuteronomy seven fifteen. And the Lord will take away from you all sickness. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. போன வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த மழை காலத்திலும் கூட எங்களுக்கு எந்த வியாதியும் எந்த சரீர பலவீனமும் வராதபடிக்கு பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே. இன்றைய நாளிலும் கூட அப்பா உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்து கொள்ளுங்க, போகையிலும் வருகையிலும் பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்களுடைய நேரங்களை வீணாய் செலவிடாதபடிக்கு, உலக காரியங்களுக்கு எங்களுடைய நேரங்களை செலவிடாதபடிக்கு உம்முடைய ஆலயத்தில் வந்து உம்மை தொழுது கொள்ளும்படியாய் ஞானத்தை ஊற்றுங்கப்பா. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் அப்பா நாங்கள் படித்து அதை பிடித்து கொண்டு எங்களை இருதயத்தில் வைத்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே அப்பா, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவாராம் கர்த்தாவே. ஆவியானவரே, என்ற காலகட்டத்தில் கூட இந்த மழை காலத்தில் ஆவியானவர் அநேக சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரை அநேக அப்பா ஜுரம், கோல்டு, சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து கொண்டிருக்கும் தகப்பனே, இன்றைக்கு கூட அதிலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அன்பு பெற்றோர்களே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் குழந்தைகளையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, இன்றைக்கு அப்பா இந்த காலகட்டத்தில் அநேக சிறு பிள்ளைகளும் குழந்தைகளும் ஆவியானவரே இந்த சளி பிரச்சனை, இரு இரும்பல் பிரச்சனை, இந்த ஜுரத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க தகப்பனே, அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே, இன்றைக்கு அப்பா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பு பெற்றோர்களை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் அந்த வியாதியில அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. ஆவியானவரே, இன்றைக்கு இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனை. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா ஆசீர்வதிங்க அப்பா, விடுதலை கொடுங்க இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே, இன்னும் அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக வாலிப பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் இருவருக்குமே சரீரத்தில் அநேக பலவீனங்கள் இருக்கலாம். ஆவியானவரே, இன்றைக்கு அதெல்லாம் மாற்றுவீராக. வெளியில சொல்ல முடியாத வியாதிகள் இருக்கலாம். இன்னும் பெண் பிள்ளைகளுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்கலாம், தைராய்டு பிரச்சனைகள் இருக்கலாம், இன்னும் அநேக சரீரத்தில் இருக்கிற உறுப்புகளில் பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அவர்களுக்கும் சரீரத்தில் உள்ள இருக்க ஒவ்வொரு உறுப்புகளிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவரே அப்பா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஸ்கின் பிரச்சனை, ஸ்கின்னால அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு விடுதலை தாங்க ஏசப்பா. ஆவியானவரே, நம் கேன்சர் வியாதிகள், கிட்னி பிரச்சனைகள், லிவர் பிரச்சனைகள்னு சொல்லிட்டு அநேக நோய்கள் இருக்கலாம். இன்றைக்கு அப்பா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, அப்பா உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுத்த தேவன் நீரல்லோ கர்த்தாவே. மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்கோ, உம்முடைய வல்லமைகள் இன்றும் குறைந்து போகவில்லை என் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அவர்களுக்கு சரீரத்தில் அநேக பிரச்சனைகள், சுகர் வியாதிகள், பிபி பிரச்சனைகள், ஆவியானவரே இன்னும் எலும்பு பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், இன்னும் அநேக உறுப்புகளில் ஏதோ பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அந்த நோய்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே, எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அந்த நோய்கள் நிமித்தமா அவர்களுக்கு எவ்வளவு வேதனைகள், துன்பங்கள் என் தகப்பனே, இன்றைக்கு விடுதலை கொடுங்க. உண்மையாய் விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பெரியவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் தகப்பனே. இன்னும் அநேக சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, இந்த காலகட்டத்துல உணவு பிரச்சனையினால அநேகருக்கு அப்பா சிறு வயதிலே வியாதிகள் வந்து கொண்டிருக்கின்ற தகப்பனே. எலும்பு பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், இன்னும் சரீரத்தில் அநேக பலவீனங்கள் வந்து கொண்டிருக்குது ராஜா. அநேக சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவர்களுக்குள்ள இருக்கும் எல்லா பலவீனமும் நீங்கட்டும், எல்லா நோய்களும் நீங்கட்டும். ஆவியானவரே, எப்பொழுது இறங்க ராஜா. பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொன்றையும் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, புது உறுப்புகளை மாற்றுவீராக. ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு பழுதடைந்திருக்கிற ஒவ்வொரு உரு உறுப்புகளையும் மாற்றுவீராக, புதிதாய் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, எப்பொழுது இறங்க ராஜா. சர்வ வல்லமையுள்ள தேவன் நீரல்லோ கர்த்தாவே, இன்றைக்கு ஆசீர்வதிங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும், வாலிப பிள்ளைகளும், பெரியவர்களும், சகோதர சகோதரிகளும் ஆசீர்வதிங்க, விடுதலை கொடுங்க. சகல நோய்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இப்பொழுது இறங்க, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே, உம்முடைய வல்லமைகள் குறைந்து போகவில்லை ராஜா. ஆவியானவரே, அன்று எகிப்துக்கு அநேக வியாதிகள் வந்த பொழுதோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வியாதியும் வராமல் நீர் பாதுகாத்த தேவன் அல்லவோ கர்த்தாவே. இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை தாங்க ஆவியானவரே. நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா.
எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு என் தகப்பனே எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய எல்லா வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.